Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்க. தற்போது India மற்றும் Australia அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் வந்து நடக்க இருக்கு. இதுல முதல் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செய்த Australia அணி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாம ஆரம்பத்துல இருந்து திணறினாங்க. 50 ஓவர் முடியல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து 7 விக்கெட் இழப்பிற்கு 236 ரன்கள் தான் எடுத்தாங்க. பின்னர் 237 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இதுல தான் சந்தித்த முதல் பந்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஷிகர் தவான் வந்து ஆட்டமிழந்து வெளியேறினாரு. பின்னர் துணை கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் கேப்டன் விராட் கோலி இவங்க 2 பேரும் ஜோடி சேர்ந்தாங்க. இதுல நிதானமாக விளையாடிய துணை கேப்டன் ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா 66 பால்ல 37 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்து வெளியேறிட்டாரு. பின்னர் அம்பத்தி ராயுடும் விராட் கோலி இவங்க 2 பேரும் ஜோடி சேர்ந்தாங்க. இதுல விராட் கோலி 45 பால்ல 44 ரன்கள் எடுத்து அரை சதத்தை தவற விட்டு ஆட்டம் இழந்து வெளியேறிட்டாரு. அதே போல அம்பத்தி ராயுடுவும் 13 ரன்கள்ல ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளிச்சிட்டாரு. பின்னர் இந்திய அணி வந்து ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்கும்போது இந்திய அணியின் விக்கெட் கீப்பர் மகேந்திர சிங் Dhoni மற்றும் Kedar Jadhav இவங்க 2 பேரும் வந்து ஜோடி சேர்ந்தாங்க. இந்த மைதானம் வந்து முற்றிலுமா பவுலிங்க்கு சாதகமா இருந்த போதிலும் இவங்க 2 பேரும் ரொம்பவே நிதானமா விளையாடி இந்திய அணி வந்து வெற்றி பெற வச்சுட்டாங்க. ஆட்ட நேர முடிவுல பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணியின் விக்கெட் கீப்பரான மகேந்திர சிங் Dhoni 72 பால்ல 59 ரன்கள் அடிச்சிருந்தாரு. இதுல 6 பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸர் அடங்கும். அதே போல Kedar Jadhav பாத்தீங்க அப்படின்னா 87 பால்ல 81 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதுல 9 பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸர் அடங்கும். இந்த போட்டியில மகேந்திர சிங் Dhoni ஒரு சிக்ஸ் அடிச்சது மூலமா ஒரு நாள் போட்டிகள்ல சர்வதேச அளவுல இந்திய அணிக்காக அதிக சிக்ஸர்கள் அடிச்ச வீரர் அப்படின்ற பட்டியலில் முதல் இடத்துல பிடிச்சிருக்காரு. இதன் மூலமா அவர் 216 சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. இரண்டாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணியின் துணை கேப்டனான ரோஹித் சர்மா இருக்காரு. இவர் 215 சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. அதே போல இந்த ஆட்டத்துல வெற்றி பெற்றது மூலமா பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து தங்களோட மிடில் ஆர்டர் வந்து எப்போதுமே பலமா தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கடைசி 6 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து 150க்கும் மேற்பட்ட டார்கெட்டுகளை வந்து இந்திய அணியோட டாப் 3 பேட்ஸ்மேன்கள் வந்து யாருமே 50 போடாம இருந்த போதிலும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் வந்து சிறப்பாக விளையாடி அந்த டார்கெட்டை எல்லாத்தையுமே சேஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. இது வந்து இந்த கடந்த 6 மாதங்கள்ல இது மூன்றாவது நிகழ்வாகும். இதன் மூலமா உலகக்கோப்பைக்கு முன்னதா பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணியில வந்து மிடில் ஆர்டர்ல தான் வந்து ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வெற்றியின் மூலமா மிடில் ஆர்டர் வந்து ரொம்பவே பலமா இருக்காங்க அப்படின்னு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆட்டத்துல 81 ரன்களை அடிச்சு மற்றும் ஒரு விக்கெட்ல கைப்பற்றின Kedar Jadhav வந்து ஆட்ட நாயகனா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.